ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கிசான் கிரெடிட் கார்டு மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரை விவசாய கடன் பெறுவது எப்படி, அதுவும் ஆன்லைன் மூலமாக பெறுவது எப்படி, யார் யாருக்கு கிடைக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகள் உற்பத்தியை பெருக்கவும் வருமானத்தை அதிகரிக்கவும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த பிஎம் கிசான் கார்டும் வந்து ஒன்று. இந்த கார்டில் நீங்கள் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கிக்கலாம். அது குறைந்த வட்டியில் மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த அடமானமும் இல்லாமவே வாங்கிக்க முடியும். மூணு லட்சத்துலேருந்து ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கு ஏதாவது செக்யூரிட்டியாக உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோ அல்லது ஜுவல்ஸோ நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற ஏதாவது நேஷ்னலைஸ்டு பேங்க், ப்ரைவேட் பேங்க்கில் கூட அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் நேரில் போய் கேட்டிங்கன்னா அதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். அல்லது ஆன்லைன்லேயே போட்டிங்கன்னா அந்த பேங்க்கோட வெப்சைட்டில் போய் கிசான் கிரெடிட் கார்டுன்னு ஒரு டேப் இருக்கும். அதில் போயிட்டு அதுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. ஸோ இது லேண்ட் யார் பேரில் இருக்குதோ அவங்க தான் இந்த கிசான் கார்டுக்கு அப்ளை பண்ண முடியும். இதுக்கு மெயினாக பட்டா, சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற ஜெராக்ஸ் இதெல்லாமே இருந்தால் போதும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரே வாரத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த கார்டை உங்களோட அட்ரஸ்க்கு அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான வட்டின்னு பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு செவன் பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதுவும் நீங்கள் சரியான ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் திரும்பி செலுத்திட்டிங்கன்னா வெறும் நாலு சதவீத வட்டி தான். மீதியம் இருக்கிற மூணு சதவீத வட்டி மானியத்தை அரசே செலுத்திவிடும். ஸோ இந்த கிசான் கிரெடிட் கார்டை நீங்கள் விண்ணப்பித்து பெறுவதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.